அடுத்து வந்துட்டு இப்போ நம்ம சமூகத்தில் நீங்களும் வந்துட்டு அதுக்கு எதிராக நிறைய குரல் கொடுத்துருக்கீங்க. ஆனால் அது ரொம்ப அழுத்தமாக மக்கள் மத்தியில் போகலையான்னு எனக்கு தெரியல, இந்த வரதட்சணை கொடுமைகளை பற்றி. ஸோ அது வந்து இஸ்லாம் எந்த அளவுக்கு எதிர்க்குது?
வரதட்சணை கூடாது அப்படின்ட்டு நம்ம மார்க்கத்தில் சொல்லப்பட நம்ம சொல்லிட்டு இருக்கோமே. ஆனால் நேரடியாக வரதட்சணைங்கிற வார்த்தை கிடையாது.
ஓகே,
நம்ம பிறரை வற்புறுத்தி அபகரிப்பது என்பது கூடாது, இது பொது சட்டம்.
பொது சட்டம்.
இந்த வரதட்சணைங்கிறது அந்த லிஸ்ட்டுக்குள்ளே தான் வருது.
ம்.
அது மட்டுமல்ல, இஸ்லாம் இந்த விஷயத்தில் என்ன செய்ய சொல்லுதோ அதற்கு நேர் மாறாக இது இருக்குது.
ஓகே.
அதனால தான் என்ன செய்ய சொல்லுது, வாத்துன் நிசா சதுகாத்திஹின்ன நெஹ்லா, நீங்கள் உங்கள் துணைவியருக்கு மனக்கொடையை மகற்கொடையை மனமுவந்து கொடுங்கள் அப்படின்னு இருக்கும் பொழுது இப்போ பெண்கிட்ட போய் நீங்கள் தாங்கண்டா இந்த வசனத்தை நேர் மாற்றாது.
ஆமாம் ஆமாம்.
அதனால தான் நம்ம சொல்கிறோம் இது கூடாது, இந்த வரதட்சணை கூடாது. ஏன்னா இதை வந்து வற்புறுத்தி வாங்குறது, இது தந்தாதான் நாங்கள் திருமணம் முடிப்போம், அப்போ தான் நாங்கள் மாப்பிள்ளை தருவோம். அது வரதட்சணைங்கிறது பல வகை, வெறும் காசு பணம் மட்டுமல்ல, நகை போடுறது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், நகை காசு.
ம் ம்.
இது அல்லாமல் இந்த பண்டங்கள்லாம் இருக்கும்.
ஆ.
இத்தனை பணியாரம் வரணும்னு, அதில் ஒன்று குறைஞ்சா கூட பெரிய சண்டை கலாட்டாம்லாம் வருமே, என்ன பார்ப்பாங்க, அது ஒன்று குறைஞ்சா கூட பிரச்சனை வரும்.
ஆமாம் ஆமாம்.
அதே போல் இந்த பிரசவதி சொல்கிறதுக்கு வெக்கமாக இருக்குது பாருங்கள்.
<laughs>
முதல் பிரசவத்தை பெண்ணுட்டுக்காரவங்க தான் செய்யணுமா? நான் கேட்குறேன், என்னங்க இது?
எழுதப்படாத விதியா இருக்கு.
இவனுடைய குழந்தைக்கு இவன் செலவழிக்கிறதா மாமனார்ட்ட போய் செலவழிக்க சொல்கிறதா? அதை வெக்கப்பட வேணாமா?
கண்டிப்பா.
என் குழந்தைங்க நான் தான் செலவுக்குன்னு சொல்ல வேணாம். ஆனால் இன்றைக்கும் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இப்படி பல வகையான வரதட்சணை இருந்துகிட்டு இருக்கு. வரதட்சணை பற்றி நான் பல வகையில் பேசியிருக்கிறேன், யூடியூப்பில் கூட இருக்குது, மதுரையில்.
ஆமா, நானும் பார்த்துருக்கேன்.
ஆமாம் ஆமாம், அதில் கூட நான் சொல்கிறது சுஃபியானு சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறாங்க, ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்துவிட்ட ஒருவன் பெண்ணுக்கு என்ன தருகிறீர்கள் என்று கேட்டால் அவன் ஒரு பகல் திருடன் என்று கணித்து கொள்ளுங்கள் அப்படின்னாங்க.
<laughs> ஓகே.
அதுபோல் தாரம் என்றவுடன் பேரம் பேசுகிறான் இன்னைக்கு, அது வேணும் இது வேணும் இது வேணும் எல்லாம் வேணும் அப்படிங்கிறாங்க. அப்போ நான் சொல்றது எல்லாம் வந்துருச்சுப்பா. ஒரு ஆள் சொல்கிறார் எல்லாம் வந்துருச்சு, ஒன்றே ஒன்று தான் வரல, என்ன? கவன் துணி தான் வரல, என்ன?
<laughs>
அப்போ இந்த காலத்து இன்னொரு ஆள் சொன்னார், இந்த பிரீசர் பெட்டியும் வரல அப்படின்ட்டு. ஏன்னா இதெல்லாம் மற்ற இதெல்லாம் கேட்குறாங்கல்ல, வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு, அந்த மாதிரி ஃப்ரீசரையும் கொண்டு வந்து போடு, அது மட்டும் கேட்காம இருக்கிறாங்க.
ஆமா.
ரொம்ப கொடூரமான ஒன்று.
இதை ஒழிக்கிறதுக்கு என்ன ஹஜ்ரத் பண்ணலாம்?
இதுக்கு ஒழிக்கிறது நம்மெல்லாம் என்ன நினச்சோம் அப்படின்னு சொன்னால், இது இளைஞர்கள்னால தான் அப்படிங்கிறோம். பாவம் இளைஞர்கள்னால கிடையாது, பெண்கள் தான் காரணம்.
ம். உண்மைதான்.
ஆமாம், பெண்கள் தான் காரணம். பெண்கள்டா எந்த பெண்கள்? மாப்பிள்ளையுடைய அம்மா.
ம்.
அந்த அம்மா இளம் பெண்ணாக இருந்து மணமகளாக இருக்கும் பொழுது விரும்பாத ஒன்று, அவங்க தாய் அந்த வந்த ஒன்று விரும்புகிறாங்க. சமூகத்தில் என்ன ஆகி போச்சு, என்ன இந்த பையன் அது வேணாங்கிறான் இது வேணாங்கிறான் அப்படின்னு சொல்லி ஏதோ குறை இருக்குமோ எல்லாத்தையும். ஏன்னா அப்படித்தானே சில பேர் இந்த ஒரு ஏழை பண்ணா பாருங்க பாரு, யாராவது ஒரு ஆள் ஏழை பண்ணா இப்போ ஏன் பார்க்க சொல்கிறாரு, இது ஏதோ பிரச்சனைக்கு போல தெரியும்னு நினைக்கிறாங்க.
ஆமா.
அதே போல தான் இது இப்படி ஆகிப்போச்சு. வரதட்சணை வேணான்னு ஒரு இளைஞன் முன் வந்தால் கூட அவன் அவமானப்படுத்தப்படுறான். அந்த மாதிரி ஒரு காரணம்.
ம்.
இன்னொன்று, இந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, என் மகன் எதில் குறைஞ்சி போயிட்டான், அந்த வீட்டு பையனுக்கு அவ்வளோ வாங்கினாங்க, இந்த வீட்டு பையனுக்கு இவ்வளோ வாங்கினாங்க, என் மகன் எதில் குறைச்ச போடாமல் வாங்குறாங்க, சண்டை போட்டு வாங்குறாங்க. அப்போ இதுக்கு காரணம் யார்? இளைஞர்கள் ஏதோ திருந்திட்டாங்க. அவங்க அதிகமாக கேட்கறது இல்லை, நல்லவங்களாக தான் இருக்கிறாங்க.
ம், ம்.
வீட்டில் உள்ள அம்மா அப்பா கூட விட்டுருவார், அப்பாண்டா வாப்பாவை சொல்கிறேன், வாப்பா கூட விட்டுருவாங்க, அத்தா கூட விட்டுருவாங்க.
ஆமா. ஆ.
ஆனால் அம்மா விட மாட்டேங்கிறாங்கல்ல. ஆனால்
அதிகமா பெண்களுக்கு பெண்களே தான் எதிரியா இருக்காங்க. மாமியாரா, நாத்தனாரா.
கரெக்ட், ஆமாம் ஆமாம், அந்த மாப்பிள்ளையுடைய சகோதரிகள் அந்த மாதிரி தான் இது பண்ணுறாங்க.
ஆ.
அது
எங்கேயும் மாமனார் கொடுமைன்னு நம்ம கேள்விப்பட்டதில்ல, மாமியார் கொடுமை.
மாமியார் கொடுமை தான். இந்த பெண்கொழி இந்த நிலையால் பாதிக்கப்படுவதும் பெண்கள் தானே.
கண்டிப்பா.
அதான் ஒரு அறிஞர் சொன்னார், தங்கம் கொடுக்க முடியவில்லை என்பதால் அவளுடைய தலைமுடி வெள்ளியாக மாறி போய்விட்டது அப்படின்னு சொன்னால் நீண்ட காலமாக அப்படியெல்லாம் ஆயிட்டாங்கல்ல.
<laughs> மாஷா அல்லாஹ். புரியுது, புரியுது.
இது இப்படி ஒரு கொடுமை இருந்துக்கிட்டு தான் இருக்குது.
கண்டிப்பா.
எல்லா சமூகத்திலும் இருக்குது. பல சமூகத்தில் இருப்பது நம் சமூகத்திலும் ஊடுருவிய சில காரியங்கள் இருக்குது.
ஆமா. அது மாரி.
அதில் இந்த லிஸ்ட்டும் ஒன்று வரதட்சணை.
ம்.